முருகர் மூல மந்திரம் செல்வம், வெற்றி மற்றும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. முருகர் தெய்வமாகவும் வேலாயுதனை அணியுமா முனிவராகவும் பலரின் உயிர் உறவுகளையும் பாதுகாத்து மக்களுக்கு வழிகாட்டி ஆக உள்ளார். முருகர் மூல மந்திரம் ஓம் ஸ்ரீ முருகாய நமஹா. இந்த மந்திரத்தின் பொருள் மற்றும் சக்தி ஆழமானவை. ஓம் என்பது அனைத்து மந்திரங்களுக்கும் அடிப்படை ஒலியாக கருதப்படுகிறது. இது பரமாத்மாவின் பரிபூரண சக்தியை குறிக்கிறது. ஸ்ரீ என்பது செல்வம் மற்றும் ஆன்மீக வளத்தை குறிக்கிறது. முருகாய என்பது முருகருக்கான நாமம், நமஹா என்பது அஞ்சலியையும் வணங்குவதையும் குறிக்கிறது. இந்த மந்திரத்தை தினசரி அக்கறையுடன் ஜபிப்பது மனதிற்கு அமைதியையும் ஆன்மீக முன்னேற்றத்தையும் தருகிறது. இது சக்தி வாய்ந்த முருகரின் அருளை பெறுவதற்கும் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய தடைகளை கடந்து வந்து வைக்கும் ஆற்றலை வழங்குகிறது. நூற்று எட்டு முறை மாலை பயன்படுத்தி ஜபிக்கும்போது மந்திரத்தின் சக்தி அதிகரிக்கிறது மற்றும் உள்மனதுக்கு தெளிவை உருவாக்குகிறது. முருகரின் மூல மந்திரம் நல்ல நம்பிக்கையுடன் தினசரி ஜபிப்பதால் நம்பிக்கையுடன் வெற்றி, செல்வம் மற்றும் ஆன்மீக முன்னேற்றம் கிடைக்கும். மந்திரத்தின் சக்தி நமது வாழ்வில் ஆற்றல் மற்றும் ஆரோக்கியத்தை வழங்குகிறது.